வணக்கம், big topic with Karthick MaayaKumar. தொட்டா ஷாக் அடிக்கிற மாதிரி ஒரு சில கான்டென்ட்ஸ் இருக்கும்ல, அதில் முக்கியமானதுதான் சாதி சம்பந்தமான கான்டென்ட்டுங்க. இதை பற்றி ஓப்பனாக பேச வேண்டிய நேரம் வந்துருச்சு. விழிப்புணர்வு கொடுக்கறதுக்காக மட்டும் தான் இந்த பதிவு. நிகழ்ச்சியில் போகலாம். யோ, இன்னுமாயா சாதியை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கீங்க? அங்கங்கே உலகம் முழுக்க என்னென்ன பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு, எவ்வளோ பஞ்சாயத்துகள் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் விழுப்புரத்தில் சாதியின் பேரில் ஒரு வன்கொடுமை இப்போ வரைக்கும் நிகழ்த்தப்பட்டுக்கிட்டு இருக்கு. முதல்ல தனிநபர் சார்ந்த அந்த பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் அந்த தனிநபர் சார்ந்த பிரச்சனை ஆரம்பிக்கிறதுக்கு சாதி தான் மையமாக இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அப்படியே இந்த சாதியினர் அந்த சாதியினர்னு அப்படியே விஷயம் பெருசாக மாறி ஒரு கோயிலுக்கு சீலே வச்சிருக்காங்க. இப்போ இந்த விஷயம் கேள்விப்பட்டீங்களா? ஆக்சுவலாக இந்த சாதிய வன்கொடுமைகள் சார்ந்து நம்ம பல கான்டென்ட்ஸை பண்ணியிருக்கோம். அப்பப்பெல்லாம் நம்ம நினைக்கிறது இந்த கான்டென்ட் கடைசியாக இருக்கும்பா அப்படின்னு. ஆனால் ஒன்று ஒன்று நடந்துக்கிட்டே இருக்கு. ஒடுக்கப்பட்ட மக்கள் இன்னும் ஒடுக்கப்பட்டவங்களாவே வச்சிருக்கணும்னு சில பேர் நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஆக்சுவலாக இந்த கான்டென்ட் உங்களுக்கு முழுமையான புரிதலை ஏற்படுத்தணும் அப்படின்னா முதல்ல அந்த சீல் வைக்கப்பட்ட கோயில் இருக்குல்ல, அந்த கோயிலை வழிபடுற தெய்வம் சார்ந்த புரிதல் உங்களுக்கு ஏற்படணும். அப்படி ஏற்பட்டால் மட்டும்தான் சாமி சகல தரப்பினர் எல்லாரையும் ஒன்னாதான் பார்க்குதுன்ற உண்மையும் புரியும். எதெல்லாம் புரிய வைக்க வேண்டியதாக இருக்குது பார்த்தீங்களா? ஓகேங்க. அந்த கோயில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க draupadi amman இருக்காங்களே, இவங்களோட வழிபாடு நடக்கிற ஒரு கோயில். ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வங்க draupadi amman. இவங்களை விமன் ஆஃப் ஃபயர் அப்படின்னு சொல்லுவாங்க. மகாபாரதம் இருக்குல்ல, இதில் வர்ற முக்கியமான ஒரு கதாபாத்திரம் தான் இவங்க. மகாபாரதம் உண்மையிலேயே நடந்ததா சொல்றவங்க ஒரு தரப்பினர் இருக்காங்க. அதை நடக்கலப்பா, ஜஸ்ட் ஒரு கதை அப்படின்னு சொல்றேன்னு ஒரு பக்கம் இருக்காங்க. நான் அந்த விவாதத்துக்குள்ள போல. அந்த மகாபாரதத்துல சொல்லப்பட்டிருக்க அந்த கதாபாத்திரம் இருக்காங்களா draupadi, இவங்களை சார்ந்து ஃபுல்லா சொல்ல சொல்ல உங்களுக்கே புரியும் மக்கள். இவங்களுக்கு இருக்க வேறு சில பேர்கள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா யாகசேனி, அக்னிபுத்ரி, கிருஷ்ணை, நதாவதி, பாஞ்சாலி, சுமதயமா, பர்ஷதி, நித்யோ யுவானி, அயோனிஜா, மிருகணயானி அண்ட் சைரந்திரி. இவ்வளோ பேர்களும் குறிக்கிறது அந்த draupadi அம்மனை தான். ஆண் பெண் இந்த ரெண்டு பாலினத்தோட சேர்க்கையும் இல்லாம பிறந்தவங்க தான் draupadi. இது எத்தனை பேர் தெரியும்? ஆக்சுவலா அவங்க அக்னியில இருந்து வெளிப்பட்ட ஒரு பெண் தெய்வமா இப்போ வரைக்கும் போற்றப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. மகாபாரதம் கதையிலையும் இதே தாங்க சொல்லியிருப்பாங்க. மீனாட்சி அம்மன் இருக்காங்களே, அவங்களோட இந்த திரௌபதி அம்மனை ஒப்பிடுறதுக்கும் இதுதான் காரணம். ஏன்னா மீனாட்சி அம்மனும் நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் இருக்காங்களே, அவங்களும் யாக அக்னியில இருந்து வெளிப்பட்டவங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க அவங்களோட பிறப்பு சார்ந்து. இதனாலதான் இந்த சிமிலாரிட்டி பயங்கரமா பேசப்படுது. திரௌபதியை பத்தி சொல்லணும்னா பேர் அழகுங்க, அறிவு, வலிமை, இது எல்லாமே சேர்ந்த ஒரு இளவரசி அவங்க. அவங்களோட உடல்ல இயற்கையாவே நீல தாமரை இருக்கல, அதோட மனம் வீசணும் குறிப்புகள் இருக்கு.
இவங்க ஆக்ரோஷமாவும் சரி அமைதியாகவும் சரி ரெண்டு சொரூபத்திலையும் திகழ்ந்தவங்க. அவமானங்களை சந்திச்சு சந்திச்சு சாதிச்சவங்க. சபதம்னு ஒண்ணு போட்டுட்டாங்கன்னா அதை நிறைவேற்றுற வரைக்கும் அடங்கவே மாட்டாங்க. இவங்களை பெண் கர்ணன் அப்படின்னு கூட பல பேரை சித்தரிப்பாங்க. ஏன்னா கர்ணனும் பல அவமானங்களை சந்தித்து சாதிச்சவரா மகாபாரதத்துல காமிச்சிருப்பாங்க. இவங்களையும் அதே தாங்க உருவகப்படுத்தி சொல்லுவாங்க. கௌரவர்கள் இருக்காங்களே, இவங்களால draupadi மானபங்கப்படுத்தப்படுறது கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த தொழில் உரியதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, கிருஷ்ண பரமாத்மா வந்து காப்பாத்துற மாதிரி. ஸோ அந்த இடத்துல இருந்தவங்க draupadi தான். சபதம் நிறைவேற வரைக்கும் தன்னோட கூந்தலை முடியவே மாட்டேன்னு சொன்னது மட்டும் இல்லாம அதை செஞ்சோ காமிச்சிருக்காங்க அந்த கதையின்படி. இந்த கௌரவர்கள் இருக்காங்களே, அவங்க வீழ்ந்த பிற்பாடு அவங்களோட ரத்தத்தை என்னோட கூந்தல்ல தேய்ச்சி முடிச்ச பிற்பாடு தான் நான் கூந்தலை முடிவேன்னு சபதம் எடுத்திருந்தாங்க. கடைசியா அதை தான் பண்ணியிருந்தாங்க. அது நடந்து முடிஞ்ச பிற்பாடு தான் மோட்சத்தை அடைஞ்சாங்க. இந்த மகாபாரத கதைப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா பாஞ்சாலம் அப்படின்ற ஒரு நாடுங்க. இந்த நாட்டோட இளவரசி தான் draupadi. துருபதன் இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திரௌபதியோட அப்பா. இவர் ஒரு சுயம்பரம் நடத்துறாருங்க அவரோட பொண்ணுக்காக. அந்த காலகட்டங்கள் சார்ந்து இப்படி தானே பண்ணுவாங்க, இதுதான் கதையிலும் குறிப்புகள் இருக்கு. இந்த சுயம்பரத்துல என்ன போட்டினா, ஒரு மட்பாண்டத்துல செய்யப்பட்ட ஒரு பொருள், அதுக்குள்ள ஃபுல்லா நீரை நிரப்பிடுவாங்க. அதுல ஒரு மீனை நீந்த வச்சிருப்பாங்க. இந்த மீன் நீந்திக்கிட்டு இருக்குல்ல, அதுக்கு மேல பாத்தீங்கன்னா மிரர் மூலமா பிம்பப்படுத்துற மாதிரி ஒரு வேலையை பண்ணிருப்பாங்க. அதாவது இந்த போட்டியில கலந்துக்கிறவங்க அந்த மேல இருக்க பிம்பம் இருக்கு பாருங்க, அந்த மீன் ஸ்பீடா அதுல ஓடிக்கிட்டு இருக்கிறது தண்ணியில, அந்த பிம்பத்தை மேல பார்த்தபடியே கரெக்டா அந்த மீனோட கண்ணில் நீங்க அம்பை செலுத்தணும். மேல பார்த்துட்டு இருக்கணும், ஐரோல் மேல இருக்கும், ஆனா அம்பு கீழே நோக்கி நீங்க மீன் கண்ணை நோக்கி விடணும். இதுதான் அந்த போட்டியே. இந்த போட்டியில யார் வெற்றி பெற்றிருக்க முடியும்? எஸ், அர்ஜுனன். அர்ஜுனன் அந்த போட்டியில ஜெயிச்சிட்டாரு. ஜெயிச்சதும் பீமனும் கூட இருந்தாப்புல அர்ஜுனனும் பீமனும் சேர்ந்து திரௌபதியை அழைச்சிட்டு வராங்க. அப்ப அழைச்சிட்டு வர்றப்ப பீமன் என்ன பண்றாரு, குந்தவி கிட்ட போயிட்டு, இவங்களோட அம்மா அவங்க தானே, குந்தவி கிட்ட போயிட்டு இது போல அர்ஜுனன் யாசகம் பண்ணி பிரசாதம் கொண்டு வந்திருக்கான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவங்க அம்மாவோட என்ன சொல்லியிருக்காங்க, எந்த பிரசாதமா இருந்தாலும் 5 பேரும் பங்கிட்டுப்பீங்களே, அதே போல இந்த பிரசாதத்தையும் பங்கிட்டுக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முடிஞ்சு போயிடுச்சு. ஏன்னா அவங்க கொண்டு வந்தது திரௌபதியை. இந்த விஷயம் தெரியாம குந்தவி இதை சொல்லியிருக்காங்க. அந்த டைம்ல பாத்தீங்கன்னா தாய் ஒரு சொல்லு சொல்லிட்டா அவ்வளவுதான், அதை தட்டக்கூடாது, வாக்க திருப்பி எடுக்கக்கூடாது. இதை ஃபுல்லா அவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருந்ததா மகாபாரத கூற்று. ஸோ அந்த தாயோட வாக்குக்கு கட்டுப்பட்ட அந்த பஞ்ச பாண்டவர்கள் திரௌபதியை தங்களோட மனைவியா பார்க்க ஆரம்பிச்சாங்க. இதனால draupadi உச்சகட்ட ஆக்ரோஷத்துக்கே போயிட்டாங்க. ஏன்னா அவங்க மனப்பூர்வமா காதலிச்சது அர்ஜுனனை, அவரோட திறமையால அப்படி மயங்கி இருந்தாங்க. ஆனா அவர் கூட மட்டும் இல்லாம சகோதரர்கள் கூடயும் சேர்ந்து வாழ்க்கை நடத்துறதா இருந்தா எப்படி இருக்கும்னு அவங்க கலங்கி நிக்கிறாங்க அந்த நேரத்துல. அப்ப கிருஷ்ண பரமாத்மா நோக்கி அவங்க திட்டமும் ஆரம்பிச்சிருக்காங்க. அப்ப அவங்க முன்னாடி கிருஷ்ண பரமாத்மா தோன்றினதாவும் அந்த கதை எப்படி சொல்லப்படுதுங்க. அப்ப அவங்க கேட்டிருக்காங்க, எதுக்காக எனக்கு இப்பேற்பட்ட அநீதி இழைச்சிருக்கீங்க பரமாத்மா, நான் ஆசைப்பட்டது ஒண்ணு, பட் நீங்க கொடுத்தது ஒன்னா இருக்குன்னு அவங்க ரொம்ப மன ஆதங்கப்பட்டு பேசியிருந்ததாகவும் அதுக்கு கிருஷ்ணர் சொன்ன பதிலா இந்த விஷயத்த சொல்லுவாங்க. அதாவது நீ கேட்ட நான் எதமா தரலன்னு சொன்ன, எல்லாத்தையும் உனக்கு கொடுத்துட்டேனே, நீ என்ன கேட்ட? என்னோட கணவர் புத்திசாலியா இருக்கணும்னு சொன்ன, புத்திசாலியா தர்மன் அவரை கொடுத்துட்டேன். பலசாலியா வேணும்னு சொன்ன பீமனை கொடுத்துருக்கேன். திறமசாலியா வேணும்னு சொன்ன அர்ஜுனனையே கொடுத்துருக்கேன். சாஸ்திர வல்லவர் வேணும்னு சொன்ன நகுலனை கொடுத்துட்டேன். நினைச்சதை முடிக்கிறவன் கேட்ட சகாதேவனை கொடுத்துட்டேன். நீ கேட்ட எல்லாத்தையும் நான் கொடுத்துட்டேமா, இது உனக்கு இப்ப புரியாது, காலப்போக்கில் உனக்கே புரியும்னு அவர் சொல்லியிருக்காரு. கிருஷ்ண பரமாத்மா சொன்ன அந்த விஷயங்கள் இருக்குல்ல, இதை மனதில் ஆழமா ஏத்திக்கிட்ட draupadi ஒரு வருஷம் ஒரு கணவரோடுன்னு சொல்லிட்டு வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. மகாபாரத கதைப்படிதான் சொல்றேன். என்னன்னா, ஒரு வருஷம் ஒரு கணவரோடு அந்த பஞ்ச பாண்டவர்ல ஒருத்தரோடு வாழ்ந்துட்டு அதுக்கப்புறம் அக்னிக்குள்ள இறங்குவாங்களாம். இதுக்கு பிற்பாடு இன்னொரு draupadi உள்ள இருந்து வெளிப்படுவாங்க. அவங்க அந்த பஞ்ச பாண்டவர்ல அடுத்த ஒருத்தர் இருக்கார்ல, அவரு கூட குடும்பம் நடத்துவாங்க. ஒரு வருஷம் முடிஞ்ச பிற்பாடு திரும்ப அக்னிக்குள்ள இறங்குறது. இது ஒரு ப்ராசஸா போயிட்டு இருந்ததா அந்த கதை சொல்லுது. ஆனாலும் பத்தினி தெய்வமா இப்ப வரைக்கும் போற்றப்பட்டுட்டு இருக்கவங்க தான் draupadi amman. மனுஷ ரூபத்திலேயே சிவலோகம் அடைஞ்ச ஒரே ஒரு பெண் யாருன்னு கேட்டீங்கன்னா draupadi மட்டும்தான். வேற யாருக்கும் அந்த கொடுப்பனை கிடைக்கலங்க, இவங்களுக்கு மட்டும்தான் கிடைச்சது. மகாபாரத போர் நடந்துச்சு பாருங்க, அதுக்கு பிரதான காரணமே draupadi தான். ஸோ இதனாலதான் அந்த கதையிலேயே ரொம்ப முக்கியமான கதாபாத்திரமா இவங்களை எல்லாருமே போற்றி வணங்குவாங்க. இவங்க மட்டும் அந்த கதையில இல்லைன்னா போருக்கு வாய்ப்பே இல்லை. ரொம்ப சக்தி வாய்ந்த கடவுள்னு பேரளவில் மட்டும் சொல்லுங்க, இவங்களை வழிபடுறவங்க கோடிக்கணக்கான மக்கள் இருக்காங்க. நம்ம இந்தியாவிலே எங்க பார்த்தாலும் இவங்களுக்கு திருத்தலம் இருக்க தான் செய்யுது. நம்ம தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டீங்கன்னா draupadi amman அப்படின்னு சொல்றோம். இதுவே நம்ம வட இந்தியா பக்கம் போனீங்கன்னா தட்சிணா காளி அப்படின்னு வரையறுக்கிறாங்க. இவங்க தான், பட் பேர் மாறி இருக்காங்க. ஏன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் சாந்த ஸ்வரூபியா இவங்களை பார்ப்போம். ஆனா வட இந்தியால இவங்களை காளியோட அவதாரமா அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. மகளே, இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் draupadi அப்படின்ற பெயருக்கு பின்னாடி இவ்வளோ விஷயங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே, இப்போ கான்டென்ட்டுக்குள்ள டிராவல் பண்ணலாம். நம்ம விழுப்புரம் மாவட்டம் மேல்பாதி கிராமம் இருக்குல்ல, அங்க இருக்க கோயில் தான் அருள்மிகு திரௌபதி அம்மன் கோயில். இந்த கோயில்ல சமீபத்துல திருவிழா சார்ந்த ஏற்பாடு வெகு விமர்சையா நடந்துச்சுங்க. அந்த நேரத்துல பட்டியலின இளைஞர்கள் சில பேர் அந்த கோயிலுக்குள்ள போக முற்பட்டிருக்காங்க. வேற எந்த பாவமும் பண்ணல, கோயிலுக்குள்ள போலான்னு ட்ரை பண்ணிருக்காங்க. அவங்கள போட்டு அடி உத. இந்த விவகாரம் சார்ந்து விசாரிக்கும் போது உண்மை வெளியே வருது. இது ஆக்சுவலா அந்த பசங்க எதுவுமே பண்ணல, உள்ள போயிட்டு அந்த பசங்க பட்டியலினத்தை சேர்ந்தவங்க, ஸோ அதனாலதான் உள்ள அடிச்சிருக்காங்க. இது சாதி பிரச்சனையா மாறுற அபாயம் இருக்குன்ற உண்மையும் தெரிய வருதுங்க. இதுக்கப்புறம் பட்டியலின மக்கள் மூலமா போலீசார்கிட்ட புகார் பதிவு பண்ணப்படுது. ஆனா அந்த புகார் மேல உரிய நடவடிக்கை எடுக்கப்படலைன்னு குற்றச்சாட்டையும் பட்டியலின மக்கள் முன்வைக்க ஆரம்பிச்சாங்க. சாதாரணமா முன்வைக்கலைங்க, கலெக்டர் ஆபீஸ் இருக்குல்ல, அங்க முற்றுகையிடவே ஆரம்பிச்சிட்டாங்க. சார் இன்னும் இது போல ஆக்ஷனே எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நேரத்துல நம்ம அமைச்சர் ஒருத்தர் அந்த இடத்துக்கு வந்திருந்தாருங்க. அவரே வந்து டைரக்டா வாக்குறுதி கொடுத்தாரு, இல்லைங்க கண்டிப்பா அந்த கோயிலுக்குள்ள பட்டியலின மக்கள் போறதுக்கு நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லிட்டு. இதுக்கப்புறம் அந்த விஷயம் கொஞ்சம் சுமூகமாச்சு. அமைச்சர் சொன்ன இந்த விஷயம் வெளியே பரவ ஆரம்பிச்சதும் அந்த கோயிலுக்குள்ள விடமாட்டேன்னு சொல்லிட்டு சில பேர் தடுத்தாங்க பாத்தீங்களா, குறிப்பிட்ட சாதி பிரிவினர். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, கவர்மெண்ட்டே இப்படி வாக்குறுதி கொடுக்கலாமா, இதெல்லாம் நியாயம் இல்லை, இந்த கோயில்ல நாங்க மட்டும் தான் வழிபடுவோம், அவங்க வரக்கூடாதுன்னு அவங்களோட பிடியில ரொம்ப ஸ்ட்ராங்கா நிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த திரௌபதி கோயிலுக்கு முன்னாடி அவங்க போராட்டம் பண்ணவே ஆரம்பிச்சிட்டாங்க. இது போல பட்டியலின மக்கள் இதுக்குள்ள வரவே கூடாதுன்னு சொல்லிட்டு. அந்த போராட்டத்தில் நடந்த விஷயங்கள் தான் அடுத்த ஹைலைட்டு. என்ன நடந்திருக்கு? ஆதார் கார்டு இருக்குல்ல, இதுவா இருக்கட்டும், வாக்காளர் அட்டையா இருக்கட்டும், அவ்வளோ எதுக்குங்க, ரேஷன் கார்டு முதற்கொண்டு தூக்கி வீசியிருக்காங்க. இந்த கோயிலுக்குள்ள பட்டியலின மக்கள் வரவே கூடாதுன்னு அவங்க விடாப்படியா இருந்திருக்காங்க. சரி, பேச்சுவார்த்தை மூலமா பிரச்சனையை தீர்த்துடலாம்னு சொல்லிட்டு போலீசார் வந்திருக்காங்க, பேச்சுவார்த்தை நடத்த முற்பட்டிருக்காங்க. ஆனா அப்ப யாருமே எதிர்பார்க்காத வகையில 3 பேர் தீக்குளிக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. எங்க ஆரம்பிச்ச பிரச்சனை எங்க வந்திருக்கு பாத்தீங்களா? இந்த 3 பேரும் தீக்குளிக்க முயற்சி பண்ணதுக்கு காரணமே அந்த மக்கள் உள்ள கோயிலுக்குள்ள வரக்கூடாது அப்படின்ற ஒரே ஒரு கோரிக்கை முன் வச்சு மட்டும்தான். அந்த போராட்டத்தில் ஈடுபட்டவங்க என்னென்னலாம் சொன்னாங்கன்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கும் எங்களுக்கும் தனித்தனி கோயில்கள் அப்படின்னு சொன்னாங்க. கொடுமலை அதெல்லாம். நான் இந்த சாதி அந்த சாதின்னு குறிப்பிடல. கோயில் என்ன இவங்களுக்கு அவங்களுக்கு புரியல. அப்புறம் ஏன் அவங்க எங்க கோயிலுக்குள்ள வரணும் அப்படின்னு கேக்குறாங்க. காலங்காலமா தொடர்ற மரபை நாங்க விட்டு தர மாட்டோம். ஒருவேளை கோயிலுக்குள்ள நாங்க அவங்கள அனுமதிச்சிட்டா எங்களோட முன்னோருக்கு செய்யற துரோகம் ஆயிடும். எப்படி அவங்க முன்னோருக்கு செய்யற துரோகமா இதை பார்ப்பாங்களா? எது கூட எதங்க சேர்க்கறது? கவர்மெண்ட் தெரிஞ்சிடுச்சுங்க, இந்த பிரச்சனையை நம்ம கேர்ஃபுல்லா தான் ஹேண்டில் பண்ணணும். ஒண்ணு, கோயிலுக்குள்ள அவங்கள நுழைய விட்டுட்டோம் அப்படின்னா இந்த தரப்பினர் பிரச்சனையை பெருசாக்குவாங்க. கோயிலுக்குள்ள நுழைய விடலைன்னா இந்த தரப்பினர் அவங்களோட ஆதங்கங்களை பதிவு பண்ணி அது எங்க வேணாலும் எஸ்கலேஷனை கொண்டு போய்விடும். இது ரெண்டும் நடக்காம என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டே இருக்காங்க. அதே நேரம் அறநிலையத்துறை வசம் இந்த கோயில் போதுங்க. கலெக்டர், போலீஸ் அதிகாரிகள் ஃபுல்லா பேச்சுவார்த்தை திரும்ப நடத்துறாங்க. ஆனா ரிசல்ட் எதுவுமே பாசிட்டிவா வரல. ஒவ்வொரு பேச்சுவார்த்தையும் தோல்வியிலே முடிஞ்சிட்டு இருக்கு. பொறுத்து பொறுத்து பார்த்தா வருவாய் கோட்டாட்சியர் ஒரு கட்டத்துல கோயிலுக்கு சீல் வச்சுட்டாரு. சீல் வச்சதுனாலேயே எங்கிருந்து பரபரப்பு பெருசா மாறிடுமோன்னு சொல்லிட்டு நூற்றுக்கணக்கான போலீசார அந்த கோயில் வட்டாரம் முழுக்கவே நிலைநிறுத்தி வச்சுட்டாங்க. இந்த திரௌபதி அம்மனை பத்தி பல விஷயங்கள் சொன்ன பாத்தீங்களா, அவங்க இது வரைக்கும் எந்த இடத்துலயும் சொல்லவே இல்லை, என்ன இவங்க மட்டும்தான் வணங்கணும், நான் இவங்களுக்கான தெய்வமா இருப்பேன்னு சொல்லிட்டு. ஆனா நாம என்ன பண்றோம், இந்த பிரிவினருக்கு இந்த சாமி மட்டும்தான். அதாவது ஒரு சில தலைவர்களெல்லாம் இந்தந்த சாதியோட அடையாளமா மாத்தி வச்சிருக்காங்களே. உதாரணத்துக்கு அம்பேத்கர் சிலை எடுத்துக்கங்க. அந்த சிலை ஒரு ஏரியால இருந்தாலே, ஓ இது வந்து இந்த மக்கள் இருக்க ஏரியா, அந்த சிலை அங்க இல்லைன்னா இது அந்த ஏரியா, உயர் மக்கள் இருக்க ஏரியா, இப்படி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தலைவர்களுக்குள்ளேயே பிரிச்சவங்க கடவுளை பிரிக்காம இருப்பாங்க, பண்ணி வச்சிருக்காங்க. ஓப்பனா சொல்றேன்னு நினைக்காதீங்க, இந்த விஷயத்த பேசிதான் ஆகணும். ஏன்னா அடுத்த தலைமுறையாவது சாதியை பிடிச்சி தொங்காம இருந்தாதான் நாம தான் அச்சீவ் பண்ண முடியும். இல்லைன்னா கடைசி வரைக்கும் பிடிச்சிட்டு தொங்கிட்டு அங்கேயே இருக்க வேண்டியதுதான், நண்டு கதை மாதிரி. விழுப்புரத்துல இந்த சம்பவம். தமிழ்நாட்டை தாண்டி வெளியே போனீங்கன்னா இன்னொரு இடத்துல ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்ன நடந்திருக்குன்னா, பள்ளி மைதானத்துல ஒரு கிரிக்கெட் மேட்ச் ஒன்று ஆரம்பிச்சு போயிட்டு இருந்திருக்கு. அந்த மேட்ச்ல பயன்படுத்தப்பட்ட அந்த பால் இருக்குல்ல, இது அங்க போய் விழுந்திருக்கு. ஒரு சின்ன பையன் அந்த பாலை கொண்டு வந்து கொடுத்துருக்காப்புல. அந்த பையனை அந்த மேட்ச்ல இருந்தவங்களாம் மிரட்டி இருக்காங்க. அந்த கும்பல் மிரட்டி இருக்கு. காரணம் என்ன, அந்த பையன் பட்டியலின பையனா, அந்த சமூகத்தை சேர்ந்த பையனா, அதனால பிடிச்சி மிரட்டி இருக்காங்க. அந்த பையன் என்ன பண்ணியிருக்காரு, அவர் ஒண்ணுமே புரியாம அவரோட உறவினர்கிட்ட சொல்லியிருக்காரு. திராஜுங்க அந்த உறவினர் பேரு, அவர்கிட்ட போய் சொல்லியிருக்காரு, இது போல பால் தான் எடுத்து கொடுத்தா என்ன மிரட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மனுஷன் போய் தட்டி கேட்க போயிருக்காப்புல, என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு. அவரோட கட்டவரல் இருக்குல்ல, அதை வெட்டிட்டு இருக்காங்க. இந்த விவகாரம் சம்பந்தமா 7 பேர் மேல வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கு.
குஜராத் சார்ந்து எவ்வளோ விஷயங்களை பேசுவோம், எது நடந்திருக்கு பார்த்தீங்களா மக்களே? இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்களை, முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாதிக்கு அப்படி என்னதான் மதிப்பு இது வரைக்கும் எனக்கு புரியலைங்க. லிட்டரலாக ஒரு 10 வருஷம் ஊடகத்துறையில பணியாற்றிட்டோம். இது வரைக்கும் எவ்வளோ கான்டென்ட்ஸை மேக் பண்ணி போட்டிருக்கோம், நிறைய விஷயங்கள் படிச்சிருக்கோம். ஆனால் ஒரு இடத்துல கூட சாதிக்கு இவ்வளோ மவுசு இருக்குன்னு நாங்கள் கூஸ்பம் ஆனதே இல்லை. இல்லாத ஒன்றத்தை எதுக்கு பிடிச்சி தொங்கிட்டு இருக்கான்னு தெரியல. சாதிகள் நிறைய பலதரப்பட்ட வகையில பிரிஞ்சு இருந்ததை பார்த்த ஆட்சியாளர்கள் ஒவ்வொருத்தரும் அதை அப்படியே ஒவ்வொரு பிரிவுகளாக சேர்க்க ஆரம்பிச்சாங்க. நாளா வந்து நின்றுச்சு. அந்த நாளுன்றது கூட இந்த ரிசர்வேஷன் நலத்திட்டங்கள் இருக்குல்ல, இதை சார்ந்த விஷயத்துக்காக பிரிச்சு வச்சிருந்தாங்க. ஆனா அதை கூட எதுக்கு பிரிச்சாங்கன்னு தெரியாம சில பேர் இப்ப வரைக்கும் ஓ நீ எங்களுக்கு மேல இருக்கியா, ஓ நீ எங்களுக்கு கீழே இருக்கியான்னு இது போல பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸ்கூல் பசங்க வாயில கூட சாதிய பெருமை வருது பாருங்க. இதுதான் கொடுமையா இருக்கு கேட்கறதுக்கு. சென்னையில ஆக்சுவலா ரொம்ப அதிகமா பார்க்க முடியல, எங்கன்னா ஒண்ணு ஒண்ணு இருக்கலாம், பட் ரொம்ப அதிகமா பார்க்க முடியல. ஆனா மப்சல் சைடு நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள போறோம் அப்படின்னா இது அதிகமா தலைவிரிச்சாடும் போல இருக்கு சாதிய கொடுமைன்றது. இதை சாதிய கொடுமை நிகழ்த்துறாங்களே அவங்களுக்கு இது என்ன சந்தோஷம் தெரியல. ஆனா அந்த சாதிய கொடுமையால ஒடுக்குமுறை காலம் வராங்களே அவங்க இடத்துல நீங்க உங்களை வச்சு யோசிச்சு பாருங்க எவ்வளவு கஷ்டமா இருக்கும்னு. குடிக்கிற தண்ணியில மலத்தை கலக்கிற கூட்டம் இருந்துச்சுன்னா என்னங்க பண்ண முடியும்? ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், சாதி பேரை சொல்லி ஒரு படி அரிசி வாங்கிட முடியுமா? ப்ராக்டிக்கலா கேட்கறேன், சர்க்காசமா கேட்கறேன்னு நினைக்காதீங்க, ப்ராக்டிக்கலா கேட்கறேன். வாய்ப்பு இல்ல. அப்புறம் எதுக்கு அந்த பெருமை பேசிட்டு அலையணும்? ஏன்னா ஒருத்தர் சாதி பெருமைன்ற விஷயத்தை பெருசா பேசும்போது தான் இன்னொரு தரப்புல இருக்கிறவங்க ஓ அப்புறம் நம்ம இவங்களுக்கு கீழேயோ அப்படின்ற ஒரு தாழ் மனப்பான்மைக்கு வந்துடுறாங்க. இதுக்காக அந்த பெருமை பேசாம இருக்கிறது நல்லதுன்ற. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த சர்வதேச நாடுகளுக்கு இடையில பெரிய போட்டி போயிட்டு இருக்கு. பொருளாதாரத்துல யாரு மேல போறது, ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்டங்களை எந்த நாட்டு அரசு கரெக்டா கொடுக்கறது, இந்த உலகப்புற வர மாதிரிலாம் பயம் இருக்கு, இதை தடுக்க என்ன பண்றதுன்னு 1008 பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. நம்ம பாத்தீங்களா சர்வதேச போட்டியில இல்ல, உள்நாட்டுக்குள்ளேயே நம்மளுக்குள்ள போட்டி போட்டுக்கிட்டு இருக்கோம். அப்புறம் இந்தியா டெவலப் ஆகல, தமிழ்நாடு இன்னும் மேல வரல, இதெல்லாம் பேசி என்ன பிரயோஜனம்? நாலா சிந்திக்க வேண்டிய விஷயம், நான் சொல்றது மட்டும் நடந்துருச்சுன்னா எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. கோயிலுக்குள்ளேயே வரக்கூடாதுன்னு பட்டியலின மக்களை துரத்துறாங்களே, எல்லா கோயில்கள்லையும் தமிழ்நாட்டில் இருக்க எல்லா கோயில்கள்லையும் அர்ச்சனை செய்யற ஒரு உரிமையை பட்டியலின மக்களுக்கு மட்டும்தானே கொடுத்துட்டாங்கன்னா எப்படி இருக்கும்? அஞ்சாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், கடவுளை அந்த கொடுமையெல்லாம் மன்னிக்காதீங்க. ஏன்னா பாரபட்சம் பார்த்தா அது கடவுளே கிடையாது. அப்படி பார்த்தா கடவுள் உன்னதமானவர்னா இந்த சாதிய கொடுமை நடக்குதுல சத்தியமா அவங்களே மன்னிக்க மாட்டாங்க. ஆறாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், நாம இதுக்கு முன்னாடி நிறைய கான்டென்ட்ஸ் இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் சார்ந்து போட்டிருந்தோம். அப்ப நிறைய பேர் எங்ககிட்ட என்ன கேட்டிருந்தாங்க, என்ன ப்ரோ எப்ப பார்த்தாலும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, எங்க சாதிக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு வராங்க. எங்களோட கமெண்ட் செக்ஷன்லேயே வராங்க. என்னத்த சொல்றது அவங்களெல்லாம்? இப்போ வரைக்கும் உங்களுக்கு புரியலங்க, தப்பு எங்க இருக்குன்னு அவங்க புரிஞ்சிக்க மாட்டாங்க. அதெல்லாம் எந்த மக்கள் ஒடுக்கப்படுறாங்களோ அவங்களுக்காக பேசுறதுக்கு தான் ஊடகம் இருக்கு. நல்லா பெருமையே பேசிட்டு இருந்தா அவங்களுக்காக போயிட்டு நாங்களும் பெருமை பேசிட்டு இருந்தா அது பேர் ஊடகமா? ஏழாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இப்ப சில பேர் நினைப்பாங்க நீ அந்த சாதிக்காரனால தான் இப்படி பேசுற அப்படின்னு சொல்லிட்டு முட்டு கொடுக்குற எந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்துவாங்க. ஏன் சாதி என்னன்னு தேடி போக ஆரம்பிச்சிருப்பாங்க. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் மக்களே. இதுக்கப்புறம் யோசிக்க வேண்டியது நீங்க தான். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.